Broker இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். இனிமேல் நான் யூடியூப்பில் வீடியோ போடுறதை நிப்பாட்டிலான்னு நினைக்கிறேங்க. வீடியோ போட்டு என்னங்க ஆக போகுது, இனிமேல் யூடியூப்பை நிப்பாட்டிட்டு வேறு வேலை வெட்டி பார்ப்போங்க அப்படின்றது போல் டைட்டில் வச்சுருக்கிறதுனால நீங்கள் வந்து பார்த்துருக்குறீங்க. தம்பி, யூடியூப்பை நிப்பாட்டிட்டு அடுத்து என்ன பண்ண போகிற, சோத்துக்கு என்ன பண்ண போகிற அப்படின்றது போல் நீங்கள் நினைக்கிறது உங்கள் மனக்குமரல் எனக்கு அப்படியே கேட்குது. சரி, என்ன பண்ண போகிறேன் அப்படின்றத தான் சொல்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ. யூடியூப்பை நிப்பாட்டிட்டு என்ன பண்ண போறியா? ஒரு தொழில் தொடங்கியிருக்கேன், புதிய தொழில் தொடங்கியிருக்கிறேன். அந்த தொழிலுக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் தேவை. அப்போ நீங்கள் வீடியோ போட மாட்டேன் அப்படின்னு கேட்டேன். ஃபுல்லாக பாருங்கள், சொல்லிடுறேன். உங்களுடைய அன்பும் ஆதரவும் தேவை. நீங்கள் எந்த மாதிரி அன்பு ஆதரவும் கொடுக்கணும்? துட்டு கொடுக்கணுமா? அதெல்லாம் கேட்க மாட்டேன். கலெக்ஷனை போட போறியா, ஆட்டையை போட போறியா, அப்படிலாம் எதுவுமே இல்லை. அப்போ எப்படி அன்பை தெரிவிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? உங்கள் நண்பர் இடத்துல ஃபார்வர்டு பண்ணுவீங்க. ஏதேனும் ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு ஆப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா என்ன பண்ணுவீங்க? டவுன்லோடு பண்ணுவீங்க. உங்கள் நண்பர் இடத்துல பரப்பி விடுவீங்க. அந்த வேலையை தான் உங்கள்கிட்ட செய்ய சொல்கிறேன். இந்த அன்பை மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும். ஏப்பா தலையும் புரியலை வாலும் புரியலை, என்ன தான் சொல்ல வர, ஒழுங்காக சொல்லி தொலை. நீ வந்து இனிமேல் யூடியூப்பில் வீடியோ போட மாட்டேன், ஒரு டைட்டில் வேறு போட்டு விட்டேன், இதை நம்பி நாங்கள் வந்துட்டோம், என்ன தான் சொல்கிறேன், முழுசாக சொல்லி தொலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு ஆப் ஒன்று பண்ணியிருக்கேங்க. இந்த ஆப் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட ஆப். நிலம் வாங்குறது விற்கிறது இது சம்மந்தப்பட்ட ஆப். நீங்கள் ஒரு வாடகைக்கு வீடு தேடுன்னு வச்சுக்கிடுமே, ஒரு உதாரணத்துக்கு அந்த வாடகைக்கு பார்த்து கொடுக்கறதுக்கான மீடியேட்டர்ஸ் ஒரு கமிஷன் கொடுப்பீங்க. அந்த வாடகை பண்ணி கொடுக்கக்கூடிய அந்த ஹவுஸ் ஓனர் அவரும் ஒரு கமிஷன் கொடுப்பாரு. இது இல்லாமல் அவாய்ட் பண்ணிக்கிறது எப்படி தேடிக்கிட்டு இருப்பீங்க இல்லையா? அதுக்கான சொல்யூஷனாக தான் ஒரு ஆப்பை பண்ணியிருக்கோம். இல்லைங்க, இப்போ மீடியேட்டரோட வாழ்க்கையை சிதைக்கிறீங்களா நீங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை. எத்தனையோ தொழில் வந்த பிறகும் ஆன்லைனில் ஃபுட் ஆர்டர் போட்டதுக்கு அப்புறமும் ஹோட்டல் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஆன்லைனில் ஓலா டாக்ஸி வந்த பிறகும் ஆட்டோ ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அதனால் இது ஒரு டெக்னாலஜி அப்டேட்டை தவிர இது யாரோட வாழ்க்கைக்கும் பாதிப்பு ஏற்படுத்தாது. சரி, நம்மளோட ஆப்பு என்ன எப்படி இருக்குது அப்படின்றத வீடியோவில் பின்னாடி இணைச்சி விட்றேன், பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை டச் பண்ணி நேராக ப்ளே ஸ்டோருக்கு போகும், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பரிடத்தில் பரப்புங்க, உங்கள் நண்பரிடத்தில் பரப்புங்க. அப்புறம் உதவி செய்யுங்க. யாருக்கு? எனக்கு தான், வேறு எதுக்கு? அந்த ஆப்பை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லேயோ நீங்கள் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்புகள்லையோ கொஞ்சம் அனுப்பி விடுங்க. ஏன் தம்பி அனுப்பணும், எதுக்கு அனுப்பணும்? நீ ஆப்பு தொடங்குவ, உனக்காண்டி அனுப்பணுமா ஐயா, டேட்டா என்ன ஆகுறது அப்படின்னு நினைக்கிறீங்களா? எத்தனை சினிமா படம் பார்த்துருக்கீங்க சம்மா, எவ்வளவு யூடியூப்பில் வீடியோஸ் பார்த்துருக்கீங்க, அதுக்கெல்லாம் காலியாகாத டேட்டா. உங்கள் தம்பி ஒரு சின்ன ஒரு ஆப் பண்ணி ஒரு முயற்சி பண்ணியிருக்கேன், அதை டவுன்லோடு பண்ணணும், ரெண்டு பேருக்கு ஃபார்வேர்டு பண்ணதில் அப்படி அவ்வளவு காலியாயிருமா? அவ்வளவு காலியாயிருமா ஐயா? சரி, இருக்கட்டும், பார்த்து உதவி பண்ணுங்கள்.
தமிழகத்திலிருந்து பெரிய முதலாளிகள் யாரும் வரல, புதிய தொழில் முனைவர்கள் வரல, டெக்னாலஜி அப்டேட்டுக்குள்ளே வரல அப்படின்ட்டு நம்ம புலம்பிக்கிட்டு இருக்காமல் வந்து ஒருத்தர் வந்துடுறேன், ஒரு ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணால் தான் மேலே வர முடியும். சரி, வர்றோம், ஜெயிக்கிறோம் அப்படின்ற முடிவெடுத்து பண்ணியிருக்கிறோம். இது மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகுங்கிற நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன். இது வரைக்கும் பொறுமையாக ஏன் இந்த டைட்டில் வச்சேன் அப்படின்றத கேட்டுக்கிட்டு இருந்த அன்பான நண்பர்களுக்கு ரொம்ப நன்றி. அந்த ஆப்போட வீடியோ பின்னாடி இணைச்சி விட்றேன், பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், டவுன்லோட் பண்ணிக்கோங்க, பதிவிறக்கம் செஞ்சு பரப்பி விடுங்க. அப்போ இனிமேல் நீ யூடியூப்பில் வீடியோவே போட மாட்டேன்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. சத்தியமாக வீடியோ போட்டு தினசரி வந்து உங்களை சொல்ல பண்ணுவேன். அந்த வீடியோலையும் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். விட மாட்டேன், உங்களை நிம்மதியாக தூங்க விடவே மாட்டேன். வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். இப்போ இப்படி டைட்டில் வச்ச காரணமே நீங்கள் வந்து பார்க்கணும் தான். இதான் மேட்ரு. வீடியோ பார்த்துட்டு டவுன்லோட் பண்ணிக்கிடுங்க. Bye bye.
நீங்கள் ரியல் எஸ்டேட் புரோக்கர்ஸே இல்லாமல் உங்களோட ட்ரீம் ஹவுஸை நீங்கள் வந்து ஓனாக வந்து பை பண்ண நினைக்கிறீங்களா? எந்த வகையான புரோக்கரேஜுமே இல்லாமல், அது மட்டும் இல்லாமல் உங்களோட லேண்டையும் வந்து எந்த வகையான புரோக்கர் இன்டரப்டும் இல்லாமல் நீங்கள் வந்து சேல் பண்ண நினைக்கிறீங்களா? அப்போது இந்த வீடியோ உங்களுக்கானது தான். ஸோ சிம்பிளாக உங்களோட லேண்டை வந்து பை பண்ணுறதுக்கோ இல்லை செல் பண்ணுறதுக்கோ வந்து நீங்கள் வந்து ரெடியாக இருக்கீங்க அப்படின்னா இந்த ஆப்பை ட்ரை பண்ணி பாருங்க. குயிக் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படிங்கிற இந்த ஆப் மூலியமா நீங்க வந்து ஈஸியாக வந்து உங்களோட லேண்டை வந்து செல் பண்றதா இருந்தாலும் சரி, இல்லை நியூவா லேண்டோ இல்லை ஹவுஸோ வந்து பை பண்றதா இருந்தாலும் சரி, இல்லை ரெண்டல் பேசிஸ்ல வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வந்து ரெண்ட்டுக்கு ஏதாவது ஹவுஸ் வேணும், இல்லை உங்க ஹவுஸே வந்து நீங்க ரெண்ட்டுக்கு கொடுக்க போறீங்க அப்படின்னா இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ப்ரோக்கரேஜே இல்லாமல் டேரெக்டாக ஓனர் நம்பரே அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஓனரோட வாட்ஸ்அப் நம்பரே வந்து அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறனால நீங்கள் வந்து எந்த வகையான ப்ரோக்கரேஜுமே இல்லாமல் டேரக்ட் கான்டாக்ட் வந்து வச்சுக்க முடியும். இப்போ ஏதாவது ஆட் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஜஸ்ட் அதை கிளிக் ஆன் பண்ணிட்டு அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க டிஸ்கிரிப்ஷனில். அதை செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து அவங்களுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். எஸ், இந்த ஆப்பில் வந்து அவங்க அஃபிஷியலாக வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களோட அஃபிஷியல் டிக் மார்க்கும் இங்கே வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இது மூலியமா அது வந்து ஒரு வெரிஃபைடு ப்ரொஃபைலா அப்படிங்கிறத நீங்கள் தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். அந்த லேண்டோட வியூ பாயிண்ட் எல்லாமே தெள்ள தெளிவாக இதை வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. அதோட இமேஜஸ் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அதை சுற்றி இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து டீட்டெயில்டாக அந்த ஆப்பில் வந்து கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் இந்த ஆப்லையும் பார்த்தீங்கன்னா லோன் வாங்குறதுக்கான எலிஜிபிலிட்டி வந்து செக் பண்ணுற ஆப்ஷன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் லோன் வாங்கி தான் உங்களோட ஹவுஸை வந்து பில்ட் பண்ண போகிறீங்க, இல்லை வந்து பை பண்ண போகிறீங்க அப்படின்னா தாராளமாக உங்களோட லோன் எலிஜிபிலிட்டி வந்து இந்த ஆப்குள்ளே வந்து செக் பண்ணிக்கலாம். எஸ், அந்த ஆப்ஷனும் இதில் வந்து அடிஷ்னலாக வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான ஆப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்ற ஆப்ஸை கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான். மற்ற ஆப்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வாங்குற மாதிரி இருக்கும், ஃபஸ்ட் ஆட் மட்டும் தான் ஃப்ரீயாக போடுற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் அப்படி இல்லை.
அன்லிமிட்டடாக நீங்கள் வந்து ஆட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கலாம். அதாவது உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் நீங்கள் மல்டி ப்ராப்பர்ட்டிஸ் வச்சிருந்தாலும் சரி, இந்த மல்டி ப்ராப்பர்ட்டிஸ்க்கு மல்டி போஸ்டிங் வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தீங்கன்னா சேஃப்கார்டாக இருக்கும். உங்களை தேடி வர்றவங்க டேரெக்டாக உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து பையராகவும் இருக்கலாம், செல்லராகவும் இருக்கலாம், இல்லை ரெண்டல் பேஸில் கொடுக்குற ஆளாக இருக்கலாம், இல்லை ரெண்ட்டுக்கு வந்து ஹவுஸ் சர்ச் பண்ணுற ஆளாகவும் இருக்கலாம். உங்கள் எல்லாத்துக்குமே இந்த ஆப் ஒரு பெர்ஃபெக்டான சொல்யூஷனாக இருக்கும். ஓகே, இந்த ஆப்பில் நான் எப்படி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து சர்ச் பண்ணுறது அப்படின்னு கேட்பீங்க. ரொம்ப சிம்பிள். ஜஸ்ட் சர்ச் ஆப்ஷன் கொடுப்பாங்க. அங்கே வந்து லொகேஷன் பெர்மிஷன் வந்து இருக்கும். இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஒன்று கரண்ட் லொகேஷன், இல்லை அப்படின்னா மேனுவலாக சர்ச் பண்ணுறது. இப்போ கரண்ட் லொகேஷன் நீங்கள் இருக்கிற ஏரியாக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டல் ப்ராப்பர்ட்டிஸ் தேடிட்டீங்க, இல்லை வந்து ப்ராப்பர்ட்டி வந்து பை பண்ண நினைக்கிறீங்க, லேண்டை வந்து பை பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னா லொகேஷன் ஆப்ஷனை ஜஸ்ட் வந்து ஆனேபிள் பண்ணுங்க. எனேபிள் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா நியர்பை உங்கள் ஏரியாக்குள்ளே இருக்க என்னென்ன வகையான லேண்ட்ஸ் எல்லாம் வந்து இப்போ சேலுக்கு இருக்குது, இதில் வந்து ஆட் போஸ்ட் பண்ணிக்காங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியும். இல்லை நான் மேனுவலாக தான் சர்ச் பண்ண நினைக்கிறேன் அப்படின்னா சர்ச் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நீங்கள் வந்து உங்கள் ஊர் பேரை போடலாம், இல்லை உங்கள் டிஸ்ட்ரிக்ட் பேரை போடலாம். இது மூலியமாக அந்த ஏரியாவில் எங்கெங்கெல்லாம் வந்து லேண்ட் வந்து ரெடியாக இருக்குது செல்லுக்கு, இல்லை ரெண்டலுக்கு ரெடியாக இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஓகே, நான் சிம்பிளாக வந்து என் ப்ராப்பர்ட்டி வந்து செல் பண்ண நினைக்கிறேன். நான் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா கீழே வந்து செல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணிட்டு ஜஸ்ட் உங்கள் டீட்டெயில் வந்து என்டர் பண்ணுங்க. அதாவது உங்கள் லேண்டோட டீட்டெயில்ஸ், நீங்கள் ஹவுஸ் செல் பண்ண போறீங்க, ஹவுஸோட டீட்டெயில்ஸ், இமேஜஸ், ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்கள் கான்டாக்ட் டீட்டெயில் வந்து ஆல்ரெடி நீங்கள் லாகின் பண்ணிருந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ப்ரொவைட் ஆகும். ஸோ இங்கே வந்து நீங்கள் ஆட்ஸை வந்து அன்லிமிட்டடாக வந்து போஸ்ட் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இங்கே நான் ப்ரொவைட் பண்ணுற டீட்டெயில்ஸ் வந்து ஏதாவது லீக் ஆயிருமா அப்படின்னு. பயப்படாதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பை வந்து நீங்கள் ஓடிபி கொடுத்தா சைன் அப் பண்ணுறீங்க. ஆல்சோ வந்து இதில் வந்து செக்யூரிட்டி கோட் கொடுத்ததுக்கப்புறம் தான் இந்த ஆப்பே வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகுது. முழுக்க முழுக்க உங்கள் டேட்டா வந்து சேஃபாக இருக்கும். இதோட கிரியேட்டர் ஒரு தமிழர் தான். ஸோ அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த டேட்டா வந்து லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எல்லாமே என்கிரிப்டடாக தான் இருக்குது. ஸோ அதனால் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸை நீங்கள் செல் பண்ண நினைக்கிறீங்க, இல்லை நியூவாக ப்ராப்பர்ட்டி வாங்க போகிறீங்க, இல்லை ரெண்டலுக்கு சர்ச் பண்ணுறீங்க, இல்லை உங்கள் ஹவுஸ் வந்து ரெண்ட்டுக்கு விட போகிறீங்க அப்படின்னா இந்த ஆப் ஒரு பெஸ்ட்டான சொல்யூஷனாக இருக்கும். நியூவான ஆப் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Broker இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். Play Store and App ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.